ஹாய், இது உங்கள் குணமாலை கற்றது திணையிலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெந்தய குழம்பு. நிறைய பேர் வெந்தய குழம்புனா அதில் தாளிக்கும் போதே கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு தாளித்து அப்படியே குழம்பு கூட்டி வச்சுருவாங்க. அது பேர் இல்லைன்னா சில பேர் பொடி பண்ணி போடுவாங்க. அப்படி வைக்கல. நான் இன்றைக்கி வந்து கசப்பே தெரியாத நிறைய வெந்தயம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, உங்களுக்கு வெந்தயம் கசப்பே இருக்காது. நல்லா பருப்பு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், முன்னாலே வந்துட்டு நான் நாளைக்கு வைக்க போகிறேன் குழம்பு. அதனால் வெந்தயத்தை நல்லா ஒரு கையளவுக்கு வெந்தயத்தை எடுத்து ஒரு கிளை கிளஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். இந்த நைட் ஃபுல்லாக ஊறட்டும். நல்லா ஊறி பொது பொதுன்னு ஆகிடும். நான் இன்றைக்கி வந்துட்டு குழம்பு வைக்க போகிறேன்.
இதுக்கு வாணலில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் துவரம் பருப்பு, தனியா கொஞ்சம், கொஞ்சம் ஜீரகம், ஒரு ரெண்டு வரமிளகாய் இதை போட்டு கொஞ்சம் வறு வறுத்துக்கலாம். வரமிளகா போடுவேன். வரமிளகா போட்டுட்டு இது கொஞ்சம் வறு வறுத்துக்கலாம். அந்த தனியாவும் துவரம் பருப்பும் கொஞ்சம் வறுபடட்டும். இதுக்கு வறுபட்ட உடனே கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி இஞ்சி கட் பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து பல் பூண்டு. இப்போ இதை போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஒரு கிரேவி மாதிரி தான் இதை வந்துட்டு நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் இதுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் தான், ஒரு ஒரு மூ அட்லீஸ்ட் ஒரு மூணு சில்லு இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சமாக தேங்காய் துருவிட்டு அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தக்காளி தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். என்ன போட்டிருக்கோம்? துவரம்பருப்பு, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் ஜீரகம், ரெண்டே ரெண்டு வரமிளகா, அப்புறம் வெ வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி ஒரு வதங்க வதங்கினே இறக்கி கீழே வச்சிடலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, போட்டு வச்சிடலாம். இப்போது அடுத்தது குழம்பு தாளிக்க போகிறேன். இது மசாலாக்கு வ வதக்கி வச்சுட்டு அது ஆறட்டும். இப்போ குழம்புக்கு இப்போ குழம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், நான் வந்து பாதி வெங்காயம் இங்கே போட்டுட்டு பா கொஞ்சம் வெங்காயம் அரைச்சிட்டு பாதி வெங்காயம் இங்கே, பாதி வெங்காயம் மசாலாக்கு, பாதி பூண்டு இங்கே, பாதி பூண்டு மசாலாக்கு, அப்படி பிரித்து வச்சுக்கிட்டேன். இப்போ வெங்காயமும் பூண்டும் வதங்கட்டும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கின உடனே நம்ம வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வெந்தயம் எப்படி ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா புசு புசு நல்லா ஊறி இருக்கும். நீங்கள் அப்படியே சாப்பிட்டு பார்த்தா கூட அதில் கசப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதையும் போட்டு ஒரு தொழ துழைக்கலாம். ரொம்ப வறுக்கணும், எண்ணெயில் போட்டு வறுப்படணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கு வதக்குனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், குழம்புக்கு தேவையான பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் என்ன வேணும் நமக்கு, வெங்காயம் பூண்டு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் வச்சுருக்கேன் நான். எல்லாத்துக்குமே குழம்பு ஒரே தூள் தான். குழம்பு குழம்புக்காக இருந்தாலும் சரி, கார குழம்புக்காக இருந்தாலும் சரி, புளி குழம்புக்காக இருந்தாலும் சரி, ஒரே மிளகாய்த்தூள் தான்.
இந்த மிளகாத்தூளை ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு, ஏன்னா நம்ம அதில் ஒரே ஒரு சும்மா வாசனைக்கு தான் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், மற்றபடி குழம்புக்கு தேவையான காரத்தை இதில் தான் போட போகிறோம். போட்டு சும்மா ஒரு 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 பெரட்டை பெரட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் புளி ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு, எலுமிச்சப்பழம் கூட கிடையாது, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கியாச்சு. என்ன குழம்பு? வெந்தய குழம்பு. வெந்தயமும் போட்டாச்சு. இப்போ இதை ஒரு கொதி கொதிக்க விடலாம். இதுக்கு தேவையான உப்பு இப்பயே போட்டுக்கலாம். இப்பயே போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். கொ கொஞ்சம் கொதித்து இந்த புளி வாசனை மிளகாத்தூள் வாசனை கொஞ்சம் போகட்டும். இப்போ உப்பு போட்டால் இது ரெண்டு வாசனையும் கொஞ்சம் போகிற வரைக்கும் ரெண்டு கொதி கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ணலாம், இது கொதிக்கிறதுக்குள்ளே அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். அது அந்த துவரம் பருப்பு எதுக்கு போட்டோம்னா கொஞ்சம் குழம்பா வருன்றதுக்காக தான், கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் தான் துவரம் பருப்பு போட்டேன் அது வறுக்கும்போது. மீதியெல்லாம் உங்களுக்கு வெங்காயம் தக்காளி இதுதான் தேங்காய் தான். ஓகே, இதை அரைச்சிட்டு வந்த விழுதை நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்தாலும் அரைச்சிட்டு வந்த விழுதை இதில் போட்டு ஒரு கலக்கலைக்கலாம். இது வந்துட்டு இது போட்ட உடனே எப்படியும் குழம்பாகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸு. ஏன்னா இந்த மசாலாவும் அந்த ஆல்ரெடி புளியும் காரமும் சேர்ந்த குழம்பும் ரெண்டும் கலந்து ஒரு நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு இது கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூனு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் நான் கொஞ்சம். ஏன்னா இது ஒரு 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 இந்த கார குழம்பு, இது புளி குழம்பு மாதிரி தான், பருப்பு போடாத குழம்பு, அதுக்கு ஒரு என்ஹான் என்ஹான்ஸ் பண்ணும் அந்த ஸ்வீட், அதனால தான். இப்போ அதை போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு நிறுத்தியாச்சு, இறக்கி ஊற்றியாச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்தது. ஏன்னா நான் கடுகு போட்டு தாளிக்கவே இல்லை, நேராக வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டேன். இப்போ கடுகு போட்டு தாளித்து கொட்டி ரெடி.